ஜனநாயகன். அதாவது இது வந்தா என்ன, நீ வராட்டி என்ன? அதாவது இது வந்து விஜய்க்கு ஆதரவாவோ எதிராகவோ இது கூட புரியாட்டி நீ எப்படி ஐயா பத்திரிக்கையாளர்? இது கூட புரியாட்டி எப்படி ஐயா? அதாவது நம்ம குடும்பம், சினிமாங்கையில் ஒரு குடும்பம், அவருக்குன்னு ஒரு மாஸ் இருக்குது.
ஆனால் ஏன் ஆனால் இல்லை ஏன் புரியலன்னா, எடுத்த உடனே வந்த உடனே பேசும்போது என்ன சொன்னீங்கன்னா, படம் இந்த படத்தை பற்றி பேசணும்னு பேச வந்துட்டு அந்த படத்தை ஏன் பேசுனீங்க?
அதில் அரசியல் படத்து கதை சொல்லுங்க. ஆமாம் ஆமாம், பொதுவானது.
அதுக்காக தான் எங்களுக்கு புரியல.
படத்தை மொத்தமாக பார்த்தேன் இல்லையா, இவர் பட்ட வேதனைகள். ஒரு படம் அந்த டயத்துக்கு வரணும். அதான் சொன்னேன் நான், பிரியாணின்னா அன்றைக்கி சாப்பிட்ணும், ஃப்ரிட்ஜில் வச்சு 4 நாள் கழிச்சு சாப்பிட்றதுக்கு பேர் பிரியாணி இல்லை. அந்த மாதிரி அது மிகப்பெரிய கொடுமை. அந்த மாதிரிலாம் இனிமேல் இருக்கக்கூடாதுன்னா ஒரு சரியான கேர்ஜி மாதிரி, ஒரு ராவுத்தர் மாதிரி, ஒரு சரியான ப்ரொடியூசர் கவுன்சிலில் ஒரு ஆள் இருக்கணும். அநேகமாக எல்லாம் நல்லா இருக்கும், யாரையும் குறை சொல்கிறதுக்கு இல்லை. இது மிகப்பெரிய வேதனை. அது ஒரு மாஸ் ஹீரோ, என்ன அரசியல் நடக்குன்னு தெரியல. கோர்ட்டுங்கிறான், அங்கங்கிறான், மறுபடிங்கிறான், ஆர்டருங்கிறான். என்னடா நடக்குது இந்த நாட்டில்? என்ன யாராக இருந்தாலும் சரி, சினிமாங்கிற இந்த குடும்பம் அந்த இதுக்கு ஒருத்தர் பாதிக்கப்படக்கூடாது. எத்தனை ப்ரொடியூசர்ஸ், எத்தனை பேர், அந்த ஆள் எத்தனாயிரம் கோடி போட்டிருப்பான் படம் எடுத்தவன், எத்தனை லட்சம் பேர். அந்த ஒரு பொங்கல் தான் அந்த இதுக்கு கொண்டு வரணும். அது தனி மனித சாதனையோ ஒரு ஹீரோவோட வேலையோ அதெல்லாம் கிடையாது. ஒட்டுமொத்தமாக அந்த பாடி ஏதோ ஒரு தவறு நடக்குது, அதை இன்னும் என்னால் புரிஞ்சிக்க முடியல. அந்த வேதனையை தான் சொன்னேன். ஏன்னா இவர் தான் பணத்தை போட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்திருக்காங்க இல்லையா? அதனால இந்த சினிமாவை நம்பித்தான் நம்ம பிரஸ் கிரஸ் எல்லாமே இருக்கும்.
நம்ம சட்டத்துக்கு புறம்பான கருத்து இருந்தால் படத்தை சென்சார் நிறுத்தி வைக்கிறதுல என்ன தப்பு இருக்குது சார்? இப்போ இந்த படத்தை உள்ளையா நீங்கள் நடிச்சிருக்கீங்க,
அப்படி நான் சொல்ல போனால் சொல்லுவேன், இது வேற மாதிரி போயிடும். கேரளா பயில்ஸு, காஷ்மீர் பயில்ஸு, இப்போ இந்த வந்துட்டு இருக்க மத ரீதியான அப்பட்டமான பொய்யை சொல்லிக்கிட்டு இந்த நாட்டை நாசம் பண்ணிட்டு இருக்காங்களே, அதெல்லாம் என்ன மயிருக்கு எப்படி வந்துச்சு? எப்படி வந்துச்சு? இவன் என்ன தப்பு பண்ணா? என்ன பேச்சு பேசிட்டு இருக்கீங்க? நான் நியாயத்துக்கு குரல் கொடுக்குறவன். நான் வந்து சாதாரண அடிப்படை தர மட்டத்தில் தர லோக்கல்னா அதைத்தான் அதை எதிர்க்கிறேன். இந்த சென்சார் ஒரு மயிறு வேணாண்டா, மக்கள்கிட்ட குடுறா கையில. இந்த ஆட்சியே வேணான்னு தூக்கி போடுங்க. உண்மையானவர் வாங்க, 4 பத்திரிக்கை வாங்க, 4 சொசைட்டியில் அந்த ஒரு மத ரீதியான உண்மையான ஆன்மீகவாதி 2 பேர் உட்காருங்க, சினிமாக்காரன் 4 பேர் உட்காரு, ப்ரொடியூசர் 4 பேர் உட்காரு, லிரிக்ஸ் ரைட்டர், இப்படி ஒரு 20 பேர் டீமை வைங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு மயிறு வேணாம், நீங்கள் கிழிச்சதெல்லாம் போதும். நிறைய பாதிக்கப்பட்டாச்சு.
டிக்கெட் விற்று வதைக்கிறாரு, படம் ரிலீஸ் ஆகலைன்னா ப்ரொடியூசர்ஸ் ஆகுறாங்க, அவர் பேச மாட்டேங்கிறாரு. நீங்கெல்லாம் பேசி என்ன ஆக போகுது சார்?
நான் நடிகன் இல்லையா?
அவர் நாளைக்கு அரசியல்வாதியை வந்து சார் இன்னும் மீடியாவே மீட் பண்ண மாட்டேங்கிறார் சார்.
என் உடம்புல ரத்தம் நடிகன் ரத்தம் ஓடுது இல்லையா? ஒரு நிமிஷம், நீங்கள் 2000 ரூபாய் வாங்கிக்கிட்டு அவர் சினிமா காட்டுறாருன்னு சொல்றீங்க.
நீங்க ஏன் அவருக்காக வக்காலத்து?
அதுக்கு பவர் இருக்குது, வாங்குறவன் வாங்குறான், கொடுக்குறவன் கொடுக்குறான். நீ அதே 2000 ரூபாய் கொடுத்து ஒட்டு வாங்குறிய, ஒட்டு.
அதுக்கு எங்க இருந்து கொடுக்குற? உங்க அப்பா பாட்டன் காசுவா கொடுக்குற? 5000 ரூபாய் கொடுக்குறிய ஓட்டுக்கு. உங்க அப்பன் தாத்தா பாட்டன் காசுவா கொடுக்குற? இவன் உழைச்சு சம்பாதிக்கிறான், சம்பாதிச்சு போட்டோம்.